வணக்கம் மக்களே, welcome to Eswari's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ரொம்ப சிம்பிளான சிக்கன் கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு. ஆனால் மிளகெல்லாம் எதுவுமே அரைக்காமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான நாட்டுக்கோழி குழம்பு பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சு அசத்திடலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கவங்களாம் உங்களை பாராட்டி தள்ளிடுவாங்க. ஸோ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு குண்டா வச்சுட்டு அதில் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடல கடலப்பருப்பு கலந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டு ரெண்டு கைப்பிடி அளவு கொத்தம கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை வந்து வதக்கி விட்டுறணும். எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி வெங்காயம் வதங்கும் போதே கொத்தமல்லி தலையும் சேர்த்து வதக்குனிங்கன்னா குழம்பு நல்லா மணமாகவும் ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு போல் வரமிளகாயை மேலே இருக்க காம்பெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாமும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பச்சை மிளகா ரொம்ப அலறும் அப்படிங்கிறதுனால அது சேர்க்காம இந்த வந்து வரமிளகா சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா அதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி. ஸோ எங்கள் கோழியே தான். ஸோ கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வெ வெட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு நாட்டுக்கோழியில் செய்யுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம அந்த சிக்கன் பீஸ் எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கறியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோவிலேருந்து ஒரு ஒரு கிலோ இரநூறு கிராம் வரைக்கும் இருந்தது. அது நம்ம வந்து சிக்கனை சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஐம்பது கிராம் சிக்கன் மசாலாவும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம். எண்ணெயிலேயே அப்படியே இந்த சிக்கன் அந்த மசாலா எல்லாம் வந்து நல்லா கல மிக்ஸ் ஆகட்டும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம வந்து இந்த மாதிரி கலந்துக்கணும். ரொம்ப இதாக இருக்கும்ல, அதனால லைட்டாக தண்ணி தெளித்து கலந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டு துண்டு இஞ்சியை நல்லா இந்த மாதிரி உரலை வச்சு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சியில் சேர்த்துக்கலாம். இது ஏன்னா நம்ம மிக்சியில் இஞ்சி பூண்டு அரைக்கும் போது அது கொஞ்சம் நல்லா அரைப்பட்டு வராமல் இருக்கும் இஞ்சி, அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்தோன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சி வரும், அதுக்காக தான். இப்போ நம்ம சிக்கன்லேயும் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். அது வந்து வெந்து வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு ஃபுல் பூண்டையும் தோல் உரிச்சிட்டு அதையும் நம்ம இந்த மாதிரி இடிச்சிட்டு அதையும் நம்ம வந்து மிக்சியில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து மிக்சியில் சேர்க்கும்போது இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைப்பட்டு வரலன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லா அரைப்பட்டு வரும். கூடவே இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து திக்காக வர்றதுக்காக, குழம்பு நல்லா திக்காக பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பொட்டுக்கடலையோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம அதையும் வந்து குழம்புல சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ எந்த அளவில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு அரை மணி நேரம் போல் கொதிக்க விட்டு எடுத்தோம்னா அட்டகாசமான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி. இதை வந்து சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டோன்னா தாறுமாறாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் ஈஸ்வரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இன்னும் நிறைய ரெசிபிஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இன்னொரு ரெசிபியோட மீட் பண்ணலாம். பாய்.